ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம லட்டு எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். தேவையான அளவு கடல மாவு எடுத்துக்கிறேன். தோசைக்கு நம்ம மாவு கரைக்கிற மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். என்னைய விட என் மகதி ரொம்ப ஆர்வமாக இருந்தால் லட்டு செய்கிறதுல. இப்போ கடாயை பற்ற வச்சு எண்ணெயை ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கிறோம். என் மக தான் எப்படிம்மா லட்டு செய்கிறது, வாங்கம்மா லட்டு செய்யலாம், வாங்கம்மா லட்டு செய்யலான்னு என் கிச்சனை விட்டு நகரவே இல்லை என் மக. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சமாக நான் மாவு எடுத்து போட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்ச உடனே ஹோல்ஸ் உள்ள கரண்டி நீங்கள் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இந்த அரி கரண்டி தான் இருந்துச்சு, இதை எடுத்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப முருக விட்டுறாமல் ஒரு அளவாக எடுத்துக்கலாம். கரைச்சி வச்சுருந்த மாவை பூரா ஊற்றி எடுத்துக்கலாம். நான் என் பொண்ணு லட்டு கேட்டேன்னா நான் நான் வீட்டில் தான் செஞ்சு கொடுப்பேன். கடையிலலாம் மேக்ஸிமம் வாங்கி கொடுக்க மாட்டேன். நல்லா பொரித்து எடுத்துக்கிடுவோம். அதுக்கடையில் நம்ம சீனி பாகு காய்ச்சி வைக்க வச்சுக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயில் சீனியை போட்டுக்கிறேன். தேவையான அளவு இனிப்புக்கு தேவையான அளவு சீனி நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றி சீனி பாகு காய்ச்சிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சே காய்ச்சிக்கிறேன் நான். அதுக்கடையில் இந்த பொரித்து வச்ச கடல மாவு வந்து நம்ம வந்து மிக்சியில் அடிச்சுக்கலாம். ஏலக்காய் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வாடை ஏலக்காய் பிடிக்குமோ, ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நான் எடுத்து லைட்டாக மிக்சியில் அடித்து அடித்து போட்டுக்கிறேன். சீனி பாகு நல்லா காஞ்சி வந்துருச்சு. அது நல்லா காஞ்சிருச்சான்னு ஒரு கம்பி பத டேஸ்ட்டு வந்து வந்துருச்சான்னு பார்த்துக்குவோம். கம்பி பத அளவுக்கு வந்துருச்சான்னு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அதை அப்படியே எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு சின்ன கடாயை வச்சு நெய் ஆட் பண்ணிக்கலாம்.
கிஸ்மிஸ் முந்திரியை சேர்த்துக்கலாம், பொரிச்சுக்கலாம். நாங்கள் நெய் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டோம். நான் அளவாக தான் நெய் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நிறையா யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த அரைச்சி வச்சதில் போட்டுக்குவோம். அந்த லட்டில் போட்டுக்கிட்டு சீனி பாகு ஊற்றி நல்லா சூடாக இருக்கும்போதே கிண்டுனா தான் நல்லா ஊற்றி கிண்டிக்கிடுவோம். இந்த சூடோடே வந்து நம்ம லட்டை பிடிச்சி வச்சா தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இல்லை சூடு சேர்ந்த அப்புறம்னா உதிரி உதிரியாக போயிடும். நம்ம சூடோடு இருக்கிற அளவே நல்லா போட்டு லட்டு பிடிச்சி வச்சுக்கலாம். இருக்கிற லட்டு மாவெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிடுவோம். லட்டு பிடிச்சி வச்சுட்டு என் மகளை டேஸ்டிங் கூப்பிடுவேன். என் மகதே ரொம்ப ஆர்வமாக இருந்தா, அம்மா லட்டு எப்படி செய்வீங்க, லட்டு எப்போ செய்வீங்க, லட்டு எப்போ செய்வீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. நான் இருக்க மாவு பூரா என் மகள் டிஸ்டர்ப் பண்ணுவான்னு விளையாட அனுப்பிச்சி விட்டுட்டு நான் உருண்டை பிடிச்சிக்கிருந்தேன். இப்போ அவளை கூப்பிட்ருவோம். என் மகள் வந்து லட்டு செஞ்சுட்டியாம்மா, என்னைய கூப்பிடவே இல்லைன்னு சொல்லி சொன்னால். நான் என் மகளை கூப்பிட்டு டேஸ்டிங் பார்த்தேன். என் மகள் ஸ்நாக்ஸ் கேட்டான்னா நான் இப்படி தான் செஞ்சு கொடுப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் உங்கள் பாப்பாங்களுக்கு இதுமாரி செஞ்சு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.